ஐயா வணக்கம். இங்க அஞ்சு பிள்ளைங்களோட இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சாங்க. இப்போ முப்பது பிள்ளைங்க இருக்காங்க ஐயா. முப்பது பிள்ளைங்களுக்கும் உணவு தேவைப்படுது, யூனிஃபார்ம் தேவைப்படுது. அது இல்லாம புக்கு ஸ்கூல்ல கொடுத்துட்றாங்க, நோட்டு செலவு ஜாஸ்தியா இருக்கு. பெரிய பெரிய லாங் சைஸ் நோட்டு வாங்கும்போது எங்களுக்கு அதிகமா செலவாகுது. அது மாத்திரம் இல்ல, பிள்ளைங்க திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிடுறாங்க. அவங்களுக்கு செலவு பண்றதுக்கு எங்களுக்கு போதிய வருமானம் இல்லை. அக்காவும் நானும் சேர்ந்துதான் ரெண்டு பெண்களா சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அது இல்லாம பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு எங்களுக்கு அவங்களுக்காக உதவி செய்யுங்க. அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவங்களோட எதிர்த்த படிப்பு, அது இல்லாம அவங்க தேவைகள் அதிகமா இருக்கும் எதிர்காலம் வரும்போது. அதனால பிள்ளைங்க நல்லபடியா ஒரு இடத்துல போய் வேலை செய்யற அளவுக்கு அவங்கள கை கொடுத்து எழுப்பி விடுறதுக்கு உங்க உதவிகள் அதிகமா தேவை.
உதவி போறோம் ஐயா, எங்களுக்கு அது போறோம்.
நான் இதை இப்போ இது வரைக்கும் நான் எந்த யூடியூப் சேனல்லையும் எந்த யூடியூப் வாங்க வாங்கப்பா வாங்கப்பா.
நீங்க வந்ததும் ரொம்ப சந்தோஷம்.
பாப்பா தம்பி நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். என்ன?
இரண்டு பெண்மணிகள் ஆண் துணை யாரும் இல்லாமல் முப்பது குழந்தைகளை வழிநடத்தி செல்வதை பார்த்து நான் வியப்படைந்தேன். நான் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த ஆதரவற்ற முப்பது குழந்தைகளின் எதிர்கால கனவு மெய்ப்பட இவர்களின் அன்றாட தேவைகளை நிறைவு செய்திட உங்களால் இயன்ற உதவிகளை சிறியதாகவோ பெரியதாகவோ நீங்கள் அருந்தும் தேநீர் காசு கூட இவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும். பதிவு பண்ணியிருக்கும் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்ற உதவிகளை அனுப்பி வையுங்கள். குழந்தைகளின் நல்ல நாளைக்காக. வாழ்க வளமுடன்.